அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மே 17 பிறந்த நாள் காணும் மாற்றத்திற்கான மருத்துவரே அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. மே 17 அப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? மே 17 வராது, மே 17 இல்லுன்னு வரும், ஈ போடும். என்றைக்குமே இந்த புள்ளி வைத்த இல்லு இருக்குது பார்த்தீங்களா, அது தனியாக வரவே வராது. இப்போ மே 17 அப்படிதான் வரணும். சில பேர் மே 17 போட்டு இம்மு போடுவாங்க, மே 17ஆம் நூற்றாண்டுன்னு போடுவாங்க, போடக்கூடாது. இங்கே என்ன செய்யணும்? மே 17 ஆம் போடணும், மே 17ஆம் அப்படி வரும். என்றைக்குமே ஒற்றெழுத்துக்கள் தனியாக வரவே வராது, உயிரெழுத்தோடு தான் சேர்ந்து வரணும். சரிங்களா? அப்போ மே 17 ஈ போடணும், மே 17ஆம் நூற்றாண்டு ஆம் போடணும். சரிங்களா? அப்போ மே 17 பிறந்த நாள் விழா காணும் இக்கு போடாமல் இருக்காங்க, அது சரியாக இருக்கிறது. ஏன் இக்கு போடாமல் இருக்காங்க அப்படின்னா, விழா காணும் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை வருகின்ற பொழுது ஒற்றெழுத்து வராது. இப்ப விழாவை காணும் அப்படிங்கும் போது என்ன செய்யும்? விழாவை காணும் அப்படிங்கும் போது ஒற்றெழுத்து வரும். ஏன்னா இரண்டாம் வேற்றுமை பெரி, இரண்டாம் வேற்றுமை ஐயானது விரிந்து வருகிறது, வெளிப்படையாக வருகிறது. அப்படி வெளிப்படையாக வர்றதுனால விழாவை காணும் வரும். அப்ப இங்க விழா காணுங்கிறது இக்கு போலாம்ட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இந்த மாற்றத்திற்கான மருத்துவரேன்னு போட்டிருக்காங்க. இந்த இருக்கு பக்கத்துல இக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? போடவே கூடாது. ஏன் அப்படின்னா, வல்லினம், வல்லினம் என்னது? கசட தபற. மெல்லினம் என்னது? என்ன நபன. அடுத்து இடையினம்ங்கிறது என்னது? எரள வழல அப்படிங்கிறது. சரிங்களா? இது அனைத்தும் எப்படி இருக்கிறது? உயிர்மை எழுத்தாக இருக்கிறது. இதுக்கு மேல புள்ளி வச்சோம்னா மெய்யெழுத்தாக மாறிடும். இதுக்கு மேல புள்ளி வச்சோம்னா மெய்யெழுத்தாக மாறிடும். சரிங்களா? அப்ப மெய்யெழுத்தா எல்லாம் மாறிடுச்சு. இதுலதான் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இருக்கு பார்த்தீங்களா, அனைத்துமே வல்லின மெய்யெழுத்து. சரிங்களா? அப்ப வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வராது. பாருங்களேன், இந்த மாற்றத்திற்கான இரு போட்டு இக்கு போட்டிருக்காங்களா? அப்ப இரு போட்டு இக்கு வரவே வராது. அப்ப இந்த இருக்கு பக்கத்துல இந்த இக்கு வராது. வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வராது. அதே மாதிரி இந்த இச்சு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இச்சுக்கு அடுத்து இக்கு வரவே வராது. அதே மாதிரி இந்த இட்டு இருக்கு பார்த்தீங்களா, இட்டுக்கு அடுத்து இச்சு வரவே வராது. இந்த இத்து இருக்கு பார்த்தீங்களா, இத்துக்கு அடுத்து இக்கு வரவே வராது. அதே மாதிரி இப்பு இருக்கு பார்த்தீங்களா, இக்கு அடுத்து எந்த வல்லின எழுத்து வராது. அதே மாதிரி இந்த இருக்கு அடுத்து இந்த இக்கு வரவே கூடாது. சரிங்களா? அப்ப வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரவே வராது. அப்ப எப்படி வரணும்? மாற்றத்திற்கான, மாற்றத்திற்கான மாற்றத்திற் போட்டு காணப்படணும். இங்கே இக்கு வரக்கூடாது. மாற்றத்திற்கான மருத்துவரே அப்படின்னு வரணும். மாற்றத்திற்கான மருத்துவரே அப்படின்னு வரணும். அப்ப இங்கே ஒக்கு வரக்கூடாது. இப்ப வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து மெல்லின மெய்யெழுத்து வராது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த இடையின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரும். பார்த்துருவோமா? இப்போ பாருங்களேன், நாயின்னு இருக்கா, ஈ இருக்கா, இடையின ஈ தானே, இடையின ஈ. அப்போ இங்கே வந்து இக்கு வருதா? அப்போ நாய்க்கூட்டல் குட்டி, நாய்க்குட்டின்னு வரும். அப்போ இது பாருங்களேன், இரு இருக்கு பார்த்தீங்களா, இடையின இரு தானே. அப்போ இடையின இரு இங்கே வருது. அப்போ இங்கே தேன் வருது, இங்கே இரு வருதா? அப்போ இங்கே இத்து வரும் பாருங்க, தேர் திருவிழா அப்படி வரும், தேர் திருவிழான்னு வரும். அதே மாதிரி எள்ளு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இல்லுக்கு இப்போ பல் அப்படின்னு இருக்கு, பல் அப்படின்னு இருக்கு. இதை இப்படி போட்டீங்கன்னா என்ன ஆகும்? பல் கூட்டல் பொடி. இந்த இல்லு எதா மாறும்? இர்ரா மாறும். இந்த வள்ளியில எழுத்தா மாறும். பற்பொடி அப்படின்னு வரும், பற்பொடி அப்படின்னு வரும். இடையில இருக்கிற இல்லுக்கு பதிலாக வள்ளியில இரு வரும். சரிங்களா? அதே மாதிரி இவ்வு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இவ்வுக்கு அடுத்து எந்த மெய்யெழுத்தும் வராது. அப்புறம் இந்த இள்ளு இருக்கு பார்த்தீங்களா, சிறப்புலகிற இல்லு இருக்கு பார்த்தீங்களா, சிறப்புலகிற இல்லுக்கு அடுத்து இந்த இத்து வரும். பாருங்க, இத்து வருதா? தமிழ் கூட்டல் தாய், தமிழ்தாய், தமிழ்தாய், இத்து வருதா? அப்ப தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். இல்லு இங்க இருக்கு, இங்க இருக்கு இல்லு. இடைநேரத்துல இருக்கக்கூடியது இல்லு. இங்க வல்லின எழுத்து வருது. அப்ப தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய் அப்படி வரும். அதே மாதிரி இந்த இல்லு இருக்கு பார்த்தீங்களா, பொதுலகர இல்லு. இந்த இல்லு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இல்லுக்கு பதிலாக எந்த இட்டு வரும்? இந்த இட்டு வரும், வல்லின இட்டு வரும். இந்த இல்லுக்கு பதிலாக இந்த வல்லின இட்டு வரும். அதாவது இடையின மெய்யெழுத்துக்கு பதிலாக வல்லின மெய்யெழுத்து வரும். பாப்போமா? இங்கே பாருங்களேன். இப்போ முள் கூட்டல் செடி, முள் கூட்டல் செடி எப்படி வரும்? முச்செடின்னு வரும். சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வல்லின மெய்யெழுத்தோட வல்லின மெய்யெழுத்து சேரவே கூடாது. சரிங்களா? இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இயற்கை அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, இயற்கை அப்படின்ட்டு இருக்கா, இருக்கா, இயற்கைன்னு இருக்கா? அந்த இருக்கு பக்கத்துல வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது. இந்த இரு போட்டு பல பேர் எழுதுவாங்க, இந்த இக்கு போட்டு எழுதுவாங்க, இந்த இக்கு போட்டு பல பேர் எழுதுவாங்க. எது செய்யக்கூடாது? இந்த இக்கு போடக்கூடாது. இயற்கை, நீங்க இயற்கை இக்கு போட்டீங்கன்னா இயற்கை அப்படின்னு வந்துடும், வரக்கூடாது. இந்த மாதிரி செயற்கை அப்படின்னு வரும், செயற்கைன்னு வரக்கூடாது. சரிங்களா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, மாற்றத்திற்கான மருத்துவரை என்பதுதான் சரி, மாற்றத்திற்கான மருத்துவரைன்னு சொல்லக்கூடாது. அப்ப வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது. சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.